Hi friends, welcome to my channel en azhagana veedu. இன்றைக்கி இந்த வீடியோவில் navaratheri golu special தான் வந்து பார்க்க போகிறோம். navaratheri வரப்போகிறதுனால பரன் மேலே இருக்கிற கொலுப்படி கொலு பொம்மையெல்லாம் வந்து எடுத்து வச்சாச்சு. என்னோடய கொலுப்படி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டீலில் தான் இருக்கும். இது வந்து 5 படி தான். நான் வந்து இதையே வந்து 9 படியாக வந்து மாற்றிடுவேன். கீழே வந்து எக்ஸ்ட்ராவாக 2 படி கொடுத்துட்டு நடுவில் மேலே இருக்கிற படியில் எக்ஸ்ட்ராவாக 2 படியாக வந்து மாற்றிடுவேன். அடியிலலாம் வந்து கொஞ்சம் பாக்ஸ் வச்சு 2 படி வந்து கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் மேலே வந்து 7வது படி 8வது படியெலாம் வந்துட்டு அடியில் வந்து கொஞ்சம் ஒரே படியை வந்து 2ஆக வந்து பிரித்து இருக்கேன் பாக்ஸ் வச்சுட்டு. 2 வருஷத்துக்கு முன்னால் வந்து ஊஞ்சல் வந்து வாங்கினது, சாமியை வந்து அலங்காரம் பண்ணி உட்கார வைக்கிறதுக்காக. அதுவும் வந்து எடுத்து கட்டி வச்சாச்சு. கொலு பொம்மை பாக்ஸ்லலாம் வந்து நாங்கள் பேர் எழுதி ஒட்டி வச்சுருப்போம், எந்தெந்த பாக்ஸில் எந்த பொம்மை இருக்குதுன்னு சொல்லிவிட்டு. இது வந்து கொலு படியில் வந்து வைக்கிற பாக்ஸ் இது. அது மட்டும் பிரித்து மொதல் எடுத்துகிட்டு அடுக்கி எடுத்து வச்சிட போகிறேன். கொலு முடிஞ்சு எடுத்து வைக்கக்குள்ளே நம்ம அந்தந்த பாக்ஸும் தனியாக வந்து பேர் எழுதி ஒட்டி நம்ம பிரித்து போட்டோம்னா இப்போ வந்து நம்மளுக்கு எடுத்து வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி பாக்ஸில் போட்டு வச்சோம்னா நம்ம எந்த இடத்துல எது வரும்ன்றது எந்த பொம்மை இருக்குதுன்னு தெரியாது. அதனால் வந்து நம்ம எல்லாத்தையுமே பிரித்தா தான் எடுத்து அடுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஒரே பாக்ஸே வந்து பிரித்தேன். கொலுப்படி பாக்ஸுன்னு சொல்லிவிட்டு அது வந்து கொலுப்படியில் வைக்கிற பொம்மையெல்லாம் அதில் இருந்தது, அதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ ஊஞ்சலில் வந்து இந்த தடவை வந்து அன்னபூர்ணி வந்து அலங்காரம் பண்ணிவிட்டு வைக்கலான்னு இருக்கேன். லாஸ்ட் டைம் வந்து வராகி அம்மன் செஞ்சுருந்தோம். அதுக்கு முன்னால் வந்து காமாட்சி அம்மன் செஞ்சுருந்தோம். இப்போ நவராத்திரிக்கு வந்து என்னென்ன நாளைக்கு எந்தெந்த நைவேத்தியம், என்ன கலர் ட்ரெஸ் போடுறது, என்ன சுண்டல் செய்கிறதுன்றதெல்லாம் வந்து நான் எழுதி வந்து வச்சுருக்கேன் ஏற்கனவே. அது வந்து பார்க்கலாம். நிறைய பேப்பரு புக்ஸ் எல்லாம் வந்து படித்து பார்த்து அதில் வந்து அதெல்லாமே சேர்த்து நான் ஒன்றா வந்து நானே வந்து ரெடி பண்ணது இது. இது வந்து எங்களுக்கு 18வது வருஷ கொலு, 17 வருஷம் வந்து முடிஞ்சிருக்கு. அப்போலேருந்து இதுதான் வந்துட்டு நான் வந்து ஃபாலோ பண்ணுறது. கொலு முதல் நாள் சாமியோட பேர் வந்து மகேஸ்வரி. கோலம் வந்து அரிசி மாவால் புள்ளி வச்ச கோலம். பூ வந்து பார்த்திங்கன்னா மல்லிப்பூவும் வில்வத்துலேயும் வந்து அர்ச்சனை பண்ணலாம். அபிஷேகம் பண்ணுறதா இருந்தால் அரிசி மாவால் அபிஷேகம் பண்ணலாம். நைவேத்தியம் வந்து வெண்பொங்கல், பால் பாயாசம். நான் வந்து வெண்பொங்கல் வந்து செஞ்சிடுவேன். அமாவாசைக்கு அடுத்த நாள் தான் வந்து பிரதமை. அதனால் பிரதமை திதின்றதுனால நெய் வந்து நெய்வேத்தியம் பண்ணலாம். நம்ம வந்து வெண்பொங்கல்லே நெய் வந்து சேர்த்துக்க போகிறோம். ஈவினிங் வந்து காராமணி சுண்டல். ரெண்டாவது நாள் கௌமாரி கோலம் வந்து பார்த்திங்கன்னா கோதுமை மாவில் வந்து போடலாம். கட்டம் போட்ட கோலம் போடணும். இதெல்லாம் வந்து நான் கோலம் போடுறது வந்து சாமி ரூமில் வந்து சொல்கிறேன், வாசலில் இல்லை. பூ வந்து அன்றைக்கி முள்ளரும்பு துளசியால் வந்து அர்ச்சனை பண்ணலாம். அபிஷேகம் வந்து கோதுமை மாவில் அபிஷேகம் பண்ணலாம். நைவேத்தியம் வந்து புளியோதரை, புட்டு, சர்க்கரை பொங்கல் இதில் ஏதாவது செஞ்சுக்கலாம். நான் வந்து புட்டு வந்து செஞ்சிடுவேன். திதி நைவேத்தியம் பார்த்திங்கன்னா நாட்டு சக்கரை, புட்டில் வந்து நாட்டு சக்கரை வந்து சேர்த்துருவேன். சுண்டல் வந்து அன்றைக்கி வேர்க்கடலை சுண்டல் வந்து செய்ய போகிறேன். மூணாவது நாள் வராகி முத்துமணி பாசி மணி வச்சுட்டு பூ போல் கோலம் வந்து போடலாம். பூ வந்து பார்த்திங்கன்னா செண்பகப்பூ, சம்பங்கி, மருவு, மறி கொழுந்து இது ஏதாவது வந்து வச்சுக்கலாம். முத்துமணியால் அபிஷேகம் பண்ணனா நெய்வேத்தியம் வந்து பார்த்திங்கன்னா எள்ளு பொடி, சர்க்கரை பொங்கல். திதி நெய்வேத்தியம் வந்து பால், பச்சை பயிறு சுண்டல் வந்து செஞ்சிடுவேன். அஞ்சாவது நாள் மகாலட்சுமி அச்சதையால் வந்து படிக்கோலம் வந்து போடணும். ஜாதி மல்லி கதிர் பச்சையால் அர்ச்சனை பண்ணலாம். அச்சதையால் அபிஷேகம் பண்ணலாம். நெய்வேத்தியம் பால் சாதம், தயிர் சாதம், கதம்ப சாதம் இதில் ஏதாவது செஞ்சுக்கலாம். திதி நெய்வேத்தியம் பழம், சுண்டல் வந்து பட்டாணி சுண்டல். அஞ்சாவது நாள் வைஷ்ணவி கடலையால் வந்து கோலம் வந்து போடலாம். பறவை போல். பூ வந்து பார்த்திங்கன்னா பாரிஜாதம், விபூதி பச்சை, செண்பகப்பூ, அலரி. அபிஷேகம் கடலை, பன்னீர், தயிர். நைவேத்தியம் பாயாசம், வெண்பொங்கல், அவுல், தயிர் சாதம். நான் வந்து அவுலில் வந்து புட்டு போல் செய்வேன். திதி நைவேத்தியம் பச்சனம். சுண்டல் வந்து பார்த்திங்கன்னா மொச்சை. ஆறாவது நாள் இந்திராணி கோலம் வந்து பருப்பு மாவால் தேவியோட பேர் வந்து எழுதணும். செம்பருத்தி, பாரிஜாதம், சந்தன இலை, குங்குமப்பூவால் அர்ச்சனை பண்ணலாம். பருப்பால் அபிஷேகம் பண்ணலாம். நைவேத்தியம் தேங்காய் சாதம். திதி நைவேத்தியம் தேன். சுண்டல் வந்து வெள்ளை கொண்ட கடலை சுண்டல். ஏழாவது நாள் மகா சரஸ்வதி கோலம் வந்து பூவால் வந்து கோலம் போடலாம். பூ வந்து பார்த்திங்கன்னா தாழம்பூ, தும்பை இலை, பூவால் அபிஷேகம் பண்ணலாம். நைவேத்தியம் எலுமிச்சை பழ சாதம், தேங்காய் சாதம், சத்து மாவு. திதி நைவேத்தியம் வந்து வெல்லம். சுண்டல் வந்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு சுண்டல். நவராத்திரி எட்டாவது நாள் வந்து சாமியோட பேர் நரசிம்மி. அன்றைக்கி வந்து காசால் வந்து தாமரைப்பூ போல் வந்து கோலம் போடணும். பூ வந்து ரோஜா பூ, பன்னீர் இலை, மரு, சம்பங்கியால் அர்ச்சனை பண்ணலாம். அபிஷேகத்துக்கு காசால் பண்ணலாம். நைவேத்தியம் வந்து பால் சாதம், அப்பம். திதி நைவேத்தியம் தேங்காய், தேங்காய் பால். சுண்டல் வந்து நான் வெள்ளைக்காரமணி சுண்டல் வந்து செய்ய போகிறேன். அடுத்தது ஒன்பதாம் நாள் அன்னைக்கு ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை. சாமியோட பேர் வந்து சாமுண்டி. ஆயுதங்கள் போல் கோலம் போடணும். வாசனை பொடியாலையும் பச்சை கற்பூரம் கலந்த வாசனை பொடியால் கோலம் வந்து போடுவேன். பூ வந்து தாமரைப்பூ, மறி கொழுந்தால் அர்ச்சனை பண்ணலாம். அபிஷேகம் வந்து கற்பூரத்தால். நெய்வேத்தியம் அக்கார வடிசல், கற்கண்டு பொங்கல், புளி சாதம், தேங்காய் சாதம். நான் அன்றைக்கி வந்து வடை பாயாசம் வச்சு பூஜை பண்ணுவேன். திதி நைவேத்தியம் பொரி. நம்ம எப்போதுமே சரஸ்வதி பூஜைக்கு பொரி கடலை வந்து வைப்போம். சுண்டல் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கொண்ட கடலை. இது மட்டும் இல்லாமல் அன்னன்னைக்கு வந்து என்னென்ன நட்சத்திரம் வருதோ அது போல் கூட நம்ம பார்த்து நைவேத்தியம் வந்து பண்ணலாம். அதுவும் வந்து எழுதி வச்சுருக்கேன். அதே போல் என்ன கிழமையோ அன்றைக்கி ஏற்ற மாதிரி நைவேத்தியம் பண்ணலாம். அதுவும் வந்து எழுதி வச்சுருக்கேன். திங்கக்கிழமையாக இருந்தால் பால் சாதம், செவ்வாய்க்கிழமையாக இருந்தால் வெண்பொங்கல், புதன்கிழமை வந்து கதம்ப சாதம், வியாழக்கிழமை எலுமிச்சை சாதம், வெள்ளிக்கிழமை பால் பாயாசம், சனிக்கிழமை புளியோதரை, ஞாயிற்றுக்கிழமை சர்க்கரை பொங்கல்.
தீதிப்படியும் பார்த்து நைவேத்தியம் பண்ணலாம். நவராத்திரிக்கு கலசம் வந்து வச்சு பூஜை பண்ணுவோம். கலசத்துள்ள நம்ம என்னெல்லாம் போடலான்றதும் அதுவும் வந்து எழுதி வச்சுருக்கேன். வரலட்சுமி பூஜைக்கு அரிசி போட்டு தாம்பூலம் போடுவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பன்னீர், தண்ணீர், குங்குமப்பூ, பச்சை கற்பூரம், தங்க காசு, வெள்ளி காசு, செப்பு காசு, பித்தளை காசு, மஞ்சள் தூள் இதெல்லாம் வந்து போடலாம். அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த கிழமை என்னென்ன கலரில் வந்து சாரீ நம்ம போடலாம், சாமிக்கு வந்து சாரீ வந்து மாற்றலான்றது வந்து கூட எழுதி வச்சுருக்கேன். அதுபடி தான் வந்து நான் வந்து சாரீ வந்து போடுவேன். குத்து விளக்குக்கு டெய்லி வந்து அந்தந்த கிழமைக்கு ஏற்ற போல் வந்து கலரில் ஒவ்வொரு திங்ஸ் வச்சு அலங்காரம் பண்ணுவேன். அதே போலே தான் வந்து நானும் சாரீ வந்து மேட்சாக போடுவேன். இந்த வருஷம் நான் வந்து டெய்லி செய்ய போகிற சுண்டலோட வெரைட்டி வந்து வாங்கி வச்சாச்சு. இது வந்து பார்க்கலாம். முதல் நாள் வந்து வியாழக்கிழமை வந்து ஆரம்பிக்குது. வியாழக்கிழமை வந்து சிகப்பு காராமணி சுண்டல், அடுத்த நாள் வேர்க்கடலை, அடுத்த நாள் பச்சை பயிறு, அதுக்கு அடுத்த நாள் வந்து பச்சை பட்டாணி, அதுக்கப்புறம் மொச்சை, அதுக்கப்புறம் வந்து வெள்ளை கொண்டக்கடலை, அடுத்த நாள் கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் வந்து வெள்ளை காராமணி, அதுக்கு அடுத்த நாள் வந்து சரஸ்வதி பூஜை கருப்பு கொண்டக்கடலை, அதுக்கப்புறம் வந்து விஜயதசமி அன்னைக்கு பூஜை பண்ணுவேன். அன்றைக்கி வந்து வெள்ளை பட்டாணி வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒவ்வொரு வருஷமும் கொலுவில் வந்து ஒரு தீம் போல் வந்து செட் பண்ணுவோம். இந்த வருஷம் குடியாத்தத்தில் நடக்கிற gangai amman kovil thiruvezha வந்து செய்ய போகிறோம். கங்கை அம்மன் கோயிலில் வந்து சிரசு திருவிழா வந்து நடக்கும். இதுதான் வந்து அந்த சிரசு. இதை வந்து ஒரு கோயிலேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு கங்கை அம்மன் கோயிலில் வச்சு அன்றைக்கி ஃபுல்லாக பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து எடுத்துகிட்டு போய் வச்சுடுவாங்க. இதை வந்து தலையில் வந்து இந்த சிரசை வந்து வச்சு எடுத்துகிட்டு வருவாங்க. அப்போ வந்து ஊர்வலமாக வந்து நடக்கும். அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. அந்த திருவிழா தான் வந்து செய்ய போகிறோம். இதுக்கு வந்து இதை போல் சிரசு அம்மன் வந்து பொம்மை வந்து கிடைக்காது. அதனால் வந்து நான் வந்து ஸ்டிக்கர் வாங்கிட்டு அது வந்துட்டு இதை போல் வந்து கார்ட்போர்டு வச்சு ஒட்டிட்டு கொஞ்சம் அலுமினியம் ஃபாயில் பேப்பர் வந்து வச்சு பின்னால் செட் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து தலையில் தூக்கிட்டு வர மாதிரியும், இன்னொன்று வந்து கோயிலில் வச்சுட்டு பூஜை பண்ண மாதிரியும் செட் பண்ண போகிறேன். தோரணம் போலேயோ நிறைய சாமி ஃபோட்டோ போலேயோ வந்துட்டு நாங்கள் நிறைய வந்து பிரிண்ட் அவுட் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். திருவிழாவில் வந்து புலியாட்டம் கரகாட்டம்லாம் நடக்கும். அதை போலெல்லாம் பொம்மை கிடைக்காததுக்கெல்லாம் இதை போல் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து ஒரு சார்ட்டில் வந்து அழகாக கட் பண்ணி ஒட்டிட்டோம். இதுக்கு வந்து டூத் பிக் வந்து ஒட்டிட்டு நாங்கள் வந்து அழகாக வந்து தர்மோகோலில் வந்து வச்சுடுவோம். பார்க்குறதுக்கு நேச்சுரலாக இருக்கும். கோயில் திருவிழானாலே வந்து பார்த்திங்கன்னா தேர் வந்து இருக்கும். ஏற்கனவே வந்து திருவண்ணாமலை தீம் ஒர்க்கில் நான் வந்து தேர் எப்படி செய்கிறதுன்னு சொல்லியிருக்கேன். இது வந்து கொஞ்சம் ரவுண்ட் ஷேப்பில் வந்து செய்ய போகிறேன். அதுக்காக இதை போல் வந்து தர்மோகோல் ஷீட்டில் வந்து இந்த ஷேப்பில் வந்து கட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அடியில் வைக்கிறதுக்கு ரவுண்ட் ஷேப்பில் வச்சுருக்கேன். அது போல் ஒரு கோன் வந்து கட் பண்ணியிருக்கேன். இதிலெல்லாம் வந்து பெயிண்ட் அடிக்காமல் அதுக்கு பதிலாக வந்து இதை போல் ஒரு கிளாத்து ரெட் கலரில் வந்து வச்சுட்டு ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிட போகிறேன்.
ரெட் கலர் கிளாத்தில் கவர் பண்ண உடனே பார்க்குறதுக்கு இதை போல் இருக்கும். இதை வந்து நான் க்ளூ வச்சுட்டு ஃபுல்லாக வந்து ஒட்டிட போகிறேன். இப்போ இதை ஃபுல்லாக வந்து ஒட்டிட்டு காமிக்கிறேன். நடுவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த போல் ஸ்டிக் வந்து வச்சுட்டு அதை வந்து செல்லோ டேப் கோல்டு கலரில் அது மேலே கவர் பண்ணிவிட்டு வச்சுட்டேன். இப்போ வந்து சைடில் வந்து அந்த தோரணம் வந்து தொங்கும் இல்லையா, அதுக்கு வந்து இதை போல் 3 கலரில் வந்து துணியை வந்து கட் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதை வந்து ரவுண்டாக வந்து தைச்சிட்டு பின்னால் திருப்பி வச்சிட்டோம்னா இதை போல் வந்து தோரணம் போல் ஆகிடும். இதை வந்து நம்ம 4 பக்கமும் வந்து கட்டிக்கலாம். அடியில் வந்து ஃப்ரில் வந்து வச்சுருக்கான். இப்போ தேர் ரெடி ஆகிடுச்சு. தேரில் வந்து நிறைய வந்து கொடி இருக்கும் இல்லையா, அதுக்கு வந்து இதை போல் வந்து ஃபோம் ஷீட் வந்து கோல்டு கலரில் எடுத்துகிட்டு அதை வந்து ஒரு சின்ன கொடி போல் வந்து செஞ்சுட்டு டூத்பிக் வந்து வச்சு உள்ளே வந்து கம் போட்டு ஒட்டிட்டு தேரில் வந்து வைக்க போகிறேன். கலர் பேப்பர் இருந்தால் கூட அதுலேயும் வந்து இதை போல் கலர் கலராக வந்து கொடி வந்து செஞ்சுட்டு வைக்கலாம். இப்போ தேர் வந்து ரெடி ஆகிடுச்சு. அடியில் வந்து ஒரு ஸ்டிக்கு போல் வந்து ஒட்டிட்டு அதில் வந்து கயிறு வந்து இழுக்கிற மாதிரி வச்சுட்டேன். சிரசு திருவிழா அன்றைக்கி தேர் ஃபங்க்ஷன் வந்து நடக்காது, அது இன்னொரு நாள் நடக்கும். நம்ம சிரசு திருவிழா அன்றைக்கி வந்து திருவிழா பண்ணுறதுனால தேர் வந்து சும்மா அங்கே நிற்கிற மாதிரி தான் வந்து செஞ்சு போகிறேன். அதனால் உள்ளே வந்து எதுவும் சாமியெல்லாம் வந்து வைக்க வேண்டியதில்லை. அடுத்தது கோயில்னாலே கொடிமரம் வந்து இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து இதை போல் வந்து நூல்கண்டோட ரோல் வந்து எடுத்துட்டேன். அதை வந்து ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து கம் போட்டுட்டு ஒட்டிட்டு அதுக்கப்புறம் கோல்டு கலர் செல்லோ டேப் வந்து ஒட்டிட்டேன். இது வந்து சின்ன சார்ட் பேப்பரில் அதை போல் அந்த கொடிமரத்தில் இருக்கிற மாதிரி ஷேப்பில் வெட்டிட்டு அந்த இது உள்ள வந்து விட்டுடுறேன். அதில் வந்து கொஞ்சம் மணி இருக்கிற மாதிரி கொஞ்சம் வந்து ஜிமிக்க மோல்டெல்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து ஒட்டிட்டேன். அடியில் ஒரு ஸ்டாண்டு போல் வந்து கோல்டு பேப்பரில் வந்து ஒட்டிட்டு அதை வந்து அதில் வந்து ஒட்டி வச்சுட்டேன். இப்போ சென்டரில் வந்து தர்பை இருக்கும் இல்லையா கொடி மரத்தில், அதனால் தர்பை வந்து வீட்டில் இருந்தது. அதுலேருந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி கட்டி அதை வந்து சுற்றி வந்து கட்டி விட்டுட்டேன். இப்போ கோயிலுக்கு கொடிமரம் ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது இது வந்து ஒரு பாட்டிலோட கவரு. இதை வந்துட்டு அலுமினியம் ஃபாயில் பேப்பர் வந்து வச்சுட்டு மேலே ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு ஒரு உண்டியல் போல் வந்து செய்ய போகிறேன். அடியில் சின்னதாக ஒரு கார்ட்போர்டு வந்து வச்சுட்டு அதில் வந்து டூத்பிக் வந்து 4 பக்கம் வச்சுட்டு ஒரு அடியில் வந்து ஸ்டாண்டு போல் வந்து வச்சுட்டு மேலே வந்து கொஞ்சம் கூராக வச்சுட்டேன். இது வந்து உண்டியல் போல் இருக்கும். திருவிழானாலே வந்துட்டு பாட்டு வந்து போடுவாங்க இல்லையா, ஸ்பீக்கர்லாம் வச்சுட்டு, அதுக்காக வந்து இதை போல் வந்து ஜிமிக்கையோட மோல்டு வந்து இருக்குது அந்த ஷேப்பில். அதில் வந்து இந்த ஸ்டிக்கில் வந்து அதை ஒட்டிட்டு க்ரே கலரில் பெயிண்ட் வந்து கொடுத்துட போகிறேன். கோயிலை சுற்றி வந்து இதை போல் வந்து ஸ்டிக்கில் வந்து ஸ்பீக்கர் வந்து ஒட்டிட்டு நம்ம இதை சுற்றி வந்து தோரணம் வந்து கட்டினா தான் நல்லாயிருக்கும். அதுக்காக வந்து அடுத்தது வந்து நம்ம தோரணம் வந்து செய்யலாம்.
தோரணம் செய்கிறதுக்கு இதை போல் ஒரு 3 கலர் பேப்பர் வந்து எடுத்துட்டேன். இதில் வந்து லைன் போட்டு வச்சுட்டேன். இந்த லைனில் வந்து அப்படியே வந்து கட் பண்ணிக்கிட்டு வரலாம். இதை அப்படியே மடிச்சுட்டு ஒரே டைமில் வந்து எல்லாத்தையும் வந்து கட் பண்ணிக்கலாம். இதை போல் வந்து கிராஸ் கிராஸாக வந்து தோரணத்தில் இருக்கிற மாதிரி வந்து ட்ராயிங் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து அப்படியே கட் பண்ணிக்கிறேன். இதை போல் கட் பண்ணி எடுத்துட்டால் கலர் கலராக வந்து நம்மளுக்கு டைமண்ட் ஷேப்பில் வந்து ஒரு கலர் பேப்பர் வந்து தோரணம் போல் கிடைக்கும். இதை வந்து ஒரு நூலில் வந்து ஒட்டிட்டு நம்ம தோரணம் போல் கட்டிடலாம். கோயில் திருவிழாவுக்கு தோரணம் வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது சிரசு திருவிழாவில் சிரசு வந்து ஊர்வலம் எடுத்துகிட்டு வரக்குள்ளே கொடை வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. அதுக்காக கார்ட்போர்டில் இதை போல் வந்து ரவுண்டாக ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். 2 பீஸாக வந்து கட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் திக்காக இருக்கும். இது வந்து ஃபெவிகால் போட்டு நல்லா ஒட்டிட்டு இதுக்கு மேலே வந்து ஒரு எல்லோ கலர் ஷீட் வந்து கலர் பேப்பர் வந்து போட்டு ஒட்டிக்க போகிறேன். பிளாஸ்டிக்கில் ஏதாவது வந்து பாட்டிலோட கவர் இருந்தால் கூட அதிலே வந்து நம்ம டேரெக்டாக வந்து ரவுண்ட் ஷேப்பில் கொடை வந்து செஞ்சுக்கலாம். இப்போ சுற்றி வந்து நான் லேஸ் வந்து ஒட்டிட்டு ஒரு ஸ்டிக்கு வந்து வச்சு கொடை வந்து ரெடி பண்ணியாச்சு. இந்த வருஷம் நவராத்திரியில் சிரசு திருவிழாவுக்கான திங்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா வந்து ரெடி பண்ணிட்டு வந்திருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அடுத்ததெல்லாம் என்னென்ன பண்ண போகிறோன்றதை பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.